அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமீன். கர்த்தர் நல்லவர். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு முன்னதாக என்னுடைய ஒரு சிறிய சாட்சி. நிறைய பகுதிகள் இருக்கிறது, இருந்தாலும் ஒரே ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரே ஒரு பகுதி மட்டும் சொல்லிட்டு நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளாக போவோம். ஸோ சாட்சி வேற, ஆண்டவருடைய வார்த்தை வேற. Okay, right. என்னுடைய பேர் William Sridhar. நான் இங்கே இருக்கிற சிப்காட் பகுதியில் ஹெப்ரோன் ப்ரேயர் ஹவுஸ் அப்படின்ற ஒரு சபையில் ஊழியராக இருக்கிறேன். என்னுடைய சபை தான், ஆனால் என்னுடைய சபையாக இருந்தாலும் நான் அதில் ஊழியராக இருக்கிறேன். அந்த சபையில் நான் எப்பவுமே சொல்லக்கூடிய விஷயம், இன்னைக்கு நான் ஊழியக்காராக இருக்கிறேன், நாளைக்கு ஆண்டவர் யாரை எழுப்புகிறாரோ அவர் தான் அங்கே ஊழியக்கார். அந்த சபை என்னுடைய அசட், என்னுடைய சொந்தம் அல்ல. ஹல்லேலூயா. தேவன் அந்த ஊழியத்திற்கு வருவதற்கு முன்னதாக தெளிவாய் சொன்ன வார்த்தை, நீ அங்கே ஒரு ஊழியக்கார், அவ்வளோதான். ஹல்லேலூயா, ஆமென். ஸோ நாங்கள் ஊழியத்துக்கு வருவதற்கு முன்னதாக, நான் சொல்வது 1990 90s அந்த காலகட்டத்தில் அப்பா வந்து ஒரு வைராக்கியமான இந்து. அவரை போல ஒருவரை பார்த்துருக்கவே முடியாது. பயங்கரமான ஒரு வைராக்கியமான இந்து அவர். ஸோ அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, வீட்டுக்குள்ளேயே சிலை இருக்கும். நீங்களாம் வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் தான் பார்த்துருப்பீங்க. இவர் வீட்டுக்குள்ளேயே சிலை வச்சிருப்பார். அந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அதுக்கு அபிஷேகம் செய்து அந்த எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு தான் வெளியே வந்து அம்மாவையே பார்ப்பார். அல்லேலூயா. அது வரைக்கும் அவரை நீங்கள் பார்க்கவே முடியாது. அவ்வளோ வைராக்கியமாக இருந்த ஆள். 2 வருஷம் ஒரு மலைக்கு போய் அந்த தெய்வத்தெல்லாம் வணங்கிட்டு 3வது வருஷம் என்னையும் கூட சேர்த்து அவரோட நானும் சேர்ந்து இங்கேருந்து போனேன். இந்த 40 நாள் அவங்க இருக்கக்கூடிய அந்த விரதம், நீங்கள் இப்போ பார்க்குற இந்த மலைக்கு போகிறேன்னு சொல்கிறவங்களாம் என்ன கேட்டிங்கன்னா டூப்ளிகேட். இவங்க எல்லாருமே அவங்களாம் டூப்ளிகேட். இவர் எப்படி இருப்பாருன்னா 40 நாளும் அந்த கோயிலில் தான் இருக்கணும். அந்த 40 நாளும் கோயிலே சமைச்சு தான் சாப்பிடணும். அந்த சாப்பிடுகிற காரியம் அந்த கோயிலில் இருக்கிற தரையை கழுவிட்டு அந்த தரையில தான் சாப்பிடணும். அல்லேலூயா. அந்த தரையில தான் சாப்பிடணும். இந்த மசாலாலாம் போட்ட சாப்பாடு கிடையாது. இன்னைக்கு நிறைய டிசைன் டிசைனாக ரொம்ப ஃபேஷனாக வந்துருச்சு. அவங்களுக்குன்னு ஆகாரம் நிறைய வந்துருச்சு. ஆனால் இவங்க அதுக்கு உண்டான பாத்திரத்துலேருந்து ஆரம்பித்து அவங்க சமைச்சு சாப்பிடக்கூடிய அந்த ஆகாரத்தில் எந்த விதமான மசாலாக்களும் இருக்காது. அந்த 40 நாள் நான் பட்ட கஷ்டம் இன்னைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஹல்லேலூயா. 40 நாள் எங்கள் அப்பாவோட இருந்த அந்த கோயிலுக்குள்ள அவ்வளவு பனி இருக்கும். எனக்கு வந்து வெயில் டைம்லேயும் பெட்ஷீட் போத்துனா தான் தூக்கமே வரும். அவங்க மேலே போட்டிருக்கிற துண்டு, அந்த துண்டை தான் போத்திக்கணும்.
அது இப்படி இழுத்தா காலு மறையாது, கீழே காலுக்கு இழுத்தா மூஞ்சி மறையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த 40 நாள் எப்படா முடியும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம ஜபக்கூட்டம் வைக்கிற மாதிரி அவங்களும் வைப்பாங்க. அது யார் வீட்டில் வைப்பாங்கன்னு ரொம்ப ஆவலோடு இருப்போம். ஏன்னா நல்ல சோறு கிடைக்கும் அங்கே போனால். ஸோ இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வைராக்கியத்தோடு, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த 40 நாளும் அப்பா வந்து அம்மாவை பார்க்கவே மாட்டாங்க. பார்க்கக்கூடாது. பெண்களை பார்த்தால் தீட்டு. நீங்கள் அதில் நிறைய மறைப்பொருள்கள் இருக்கிறது. அவங்கள பார்க்கக்கூடாது, தீட்டு. இதில் வந்து அம்மாவுக்கு வந்து ஃபிட்ஸ் வரும். ஃபிட்ஸ் வந்துட்டால் ரொம்ப சீரியஸ் ஆகிடுவாங்க. அவங்க செத்தே போனாலும் இவர் வீட்டுக்கு போய் அம்மாவை பார்க்க மாட்டார். அந்த 40 நாள் நானும் அம்மாவை போய் பார்க்கக்கூடாது. ஸோ என்னோட பிறந்தவங்க ஒரு அக்கா தங்கச்சி யாரையும் எந்த பெண்களும் என்ன பண்ணக்கூடாது, வீட்டுக்கு போய் பார்க்கக்கூடாது, பார்த்தா தீட்டு. ஸோ கோயிலே இருந்து அங்கேயே அந்த 40 நாள் லேலூயா. ஆனால் அந்த 40 நாள் முடித்துட்டு நாங்கள் இங்கேருந்து மலைக்கு கிளம்பி போகும் பொழுது இந்த 40 நாள் ஒழுங்காக சாப்பிடல. கேரளா போய் இறங்கின உடனே அங்கே கிடச்சதெல்லாம் எடுத்து நான் சாப்பிட்ட பாருங்க, எனக்கு பயங்கர சுகவீனம். லேலூயா. ரொம்ப மோசமான நிலைமை ஆயிடுச்சு. ஸோ ஒரு பக்கம் வாமிட்டு, ஒரு பக்கம் லூஸ் மோஷன். அவர் என்ன பண்ணார், அப்பா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தம்பி மாதிரி இருப்பார், அவர் ஒல்லியாக இருப்பார். அவர் என்ன பண்ணார், அவரோட லக்கேஜ் என்னோட லக்கேஜ், அந்த இருமுடின்னு சொல்லக்கூடிய எல்லா காரியத்தையும் அவர் ஒரே ஆள் தூக்கிட்டு என்னையும் தூக்கிட்டு ஃபுல்லாக. ஏன் இதெல்லாம் அவர் செய்கிறார் அப்படின்னாக்கா, அந்த கடவுள் மீது இருந்த வைராக்கியம், அவ்வளவு பக்தியா அவர் இருந்த ஒரு மனுஷன். ஆனால் அவர் சாதாரணமான ஒரு ஆள் இல்லை. நான் சொல்லக்கூடியது 1990களில் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவர் ஒரு இபியில் வேலை செய்கிற ஒரு ஆள். எலக்ட்ரிசிட்டி போர்டில் லைசன்ஸ் ஹோல்டர்னு சொல்லுவாங்க. லைசன்ஸ் ஹோல்டர் அப்படின்னா ஒரு பில்டிங் நீங்கள் கட்ட போறீங்கன்னா, இப்போதான் அதெல்லாம் கிடையாது. நீங்கள் அப்போ பில்டிங் கட்ட போறீங்கன்னா அந்த பில்டிங்கில் போயிட்டு அந்த பில்டிங் மொத்தம் இவங்க ஆய்வு செய்வாங்க. பில்டிங் ஃபுல்லாக ஆய்வு செஞ்சு இது கரெக்டாக இருக்குன்னு சொன்னா தான் இபிலேருந்து மீட்டரே கொடுப்பாங்க, இபிலேருந்து லைனே கொடுப்பாங்க. இவங்க போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி இவங்க சைன் போடணும். அப்படி அந்த சைன் போடுவதற்கு இவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட், ஒரு லைசன்ஸ் கொடுப்பாங்க. இந்த லைசன்ஸ் வாங்குவதற்கு இவங்க ஒரு எக்ஸாம் எழுதணும். இந்த எக்ஸாம் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லை, லட்சக்கணக்கான எலக்ட்ரிஷியன்ஸ் வந்து அந்த எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க. அதில் பாஸ் பண்ணி இவர் அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி இவர் கீழே ஒரு 30 பேர் வேலை செய்கிறாங்க. அல்லேலூயா. எத்தனை பேர்? 30 பேர் வச்சு இவர் வேலை வாங்கி கொண்டு இருக்கிற ரொம்ப செல்வமிக்க ஒரு ஆள். இவர் சொந்தமாக ஒரு கடை வைத்திருக்கிறாரு. அந்த கடை பார்த்தீங்கன்னா அடையாருக்கு அப்புறம் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கடையில் தான் எல்லாமே கிடைக்கும். இங்கே ஸ்டேஷ்னரி, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் எல்லா கடையும் இருக்கும். நிறைய இந்த ஷூட்டிங்க்கு போகக்கூடிய ஆட்கள், நிறைய ஆக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சிட்டிக்குள்ளே கிடைக்கலன்னா கண்டிப்பாக இந்த கடையில் வந்தால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வருவாங்க. ஸோ அப்படி ரொம்ப செல்வம் செழிப்பாக இருந்தோம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் பொழுது நான் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கேட்குறாரு, உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு. எனக்கு ரெட் கலர் ரொம்ப பிடிக்கும். அப்போ நான் சொல்கிறேன், அப்பா இந்த தரை எனக்கு வந்து ரெட் கலரில் வேணும், வீட்டில் இருக்கிற தரை ரெட் கலரில் வேணும். இப்படி சொன்ன உடனே அடுத்த நாளே அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. உடச்சி தரை ஃபுல்லாக என்ன colour? Red colour, red colour. ஒரு சிடி பிளேயர், நம்மளாம் இப்போ தான் அந்த சிடி பிளேயர் பார்க்குறோம். நான் சொல்கிறது 90களில் ஒரு சிடி பிளேயர், அதோட ரேட் அப்போவே 25,000 ரூபாய் அந்த ஒரு சிடி. அதனுடைய விலை என்ன இப்போ 15 ரூபாய்க்கு கிடைக்குது. 1500 ரூபாய் அதனுடைய விலை. ஆமாம், அந்த சிடியை பார்க்கறதுக்கே அவ்வளோ பேர் கிளம்பி வருவாங்க. ஸோ அப்போவே அது அந்த பாட்டை போட்டு அது கேட்கறதுக்கு அத்தனை பேர் வருவாங்க. சொந்தமாக டிஷ்ஷு, சன் டிவி டிஷ்ஷு, இவ்வளோ வசதியாக இருந்த நாங்கள், அவர் வைராக்கியமாய் அது கடவுள் சொல்லக்கொள்ளக்கூடிய அந்த அந்த கல், அதற்காக அவர் அவ்வளோ வைராக்கியம். ஸோ இப்படி அவர் என்னையும் கூட்டிகிட்டு மலைக்கு போனவர். சரியா திரும்பி வரும்பொழுது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த மாதிரி போகக்கூடிய நம்ம மக்கள் எல்லாம் திரும்பி நேராக இங்கே வர மாட்டாங்க, அப்படியே சுற்றுவாங்க, மதுரை அங்கே இங்கேன்னு சுற்றுவாங்க. இவரும் என்ன பண்ணார், இங்கேருந்து மதுரையில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற ஒரு லாட்ஜில் தங்கியிருந்தோம். ஒரு ரூம் எடுத்து தங்கி இருக்கும் பொழுது அங்கே எப்படி இருக்கும்னா, நார்மல் இந்தியன் டாய்லெட் தான். இந்தியன் டாய்லெட் ஒரு 2 ஸ்டெப்பு ஹைட்டாக இருக்கும், கீழே குளிக்கிறதுக்கு நார்மலாக தரேன். இவர் என்ன பண்ணார், மேலே ஏறிட்டு கீழே இறங்கும் பொழுது தவறி விழுந்துட்டார். விழுந்த உடனே இந்த இடுப்பு பகுதியும் இந்த முட்டியும் உடஞ்சிருச்சு. இவர் உடஞ்ச உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, இவருக்கு ரொம்ப ஹோப் என்னன்னா, ஒரு பக்கம் கடவுள், இன்னொரு பக்கம் பணம் நிறையா இருக்குது. அதனால கூட வந்தவங்க கிட்ட சொல்லிட்டாரு, இல்லை நம்ம வந்து சென்னைக்கு போயிடலாம், இல்லை இங்கேயே ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது, இல்லை இல்லை சென்னைக்கு போயிடலாம், சென்னையில் போய் பார்த்துக்கிறேன், நான் வலி தாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி சென்னைக்கு வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவருடைய கால் வந்து அவர் போட்டிருந்த அந்த ட்ரௌசர் தான் போட்டிருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மலைக்கு போகிறவங்களாம் ஒரு பிளாக் கலர் ட்ரௌசர் ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த ட்ரௌசர் கிளியிற அளவுக்கு வீங்கிடுச்சு.
இங்கே வந்து பார்க்காத மருத்துவம் கிடையாது, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை. எந்த ட்ரீட்மெண்ட் பார்த்தும் அப்பாவால் எழுந்து நிற்கவே முடியல. அல்லேலூயா. அவர் அந்த பெட்டில் படுத்து படுத்து அவர் முதுகெல்லாம் கொப்பளங்கள் வர ஆரம்பித்து விட்டது. எங்கள் அம்மாவுக்கு பெருசாக அவங்களுக்கு இந்த பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுலாம் தெரியாது. இது வரைக்கும் அப்பா அதை அம்மா கிட்ட பணத்தை கொடுத்ததே இல்லை. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, வீட்டில் இருக்கிற பொருட்களெல்லாம் விற்று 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 சாப்பிட ஆரம்பித்தோம். இருந்த வேலை ஆட்கள் எல்லாம் எங்களை விட்டு போனாங்க. அப்பாவுக்கு அந்த லைசன்ஸ் ஹோல்டர் இருந்தது. அப்பா ஃபிட்டாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ எங்களிடத்துல இருந்த எல்லா விதமான காரியங்களும் ஒவ்வொன்றாய் எங்களை விட்டு போக ஆரம்பித்து விட்டது. அல்லேலூயா. எல்லாரும் பழக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். முக்கியமாக ஃபஸ்ட்டு யார் போவாங்க? சொந்தக்காரங்க. சும்மா போக மாட்டாங்க. நம்மக்கிட்ட இருக்கிறதையும் எடுத்துட்டு போயிடுவாங்க. பாருங்க, எல்லாமே போச்சு, எல்லாமே போச்சு. அப்பா கூட ஒரே ஒரு எங்கள் அண்ணன் மட்டும், எங்கள் பெரியம்மா பையன் ஒருத்தன், அவர் மட்டும் அப்பாவை தூக்கி பாத்ரூம் கூட்டு போகிறதுக்காக அவர் ஒருத்தரை மட்டும் வைத்திருந்தோம். அவருக்கு அப்பா மேலே ரொம்ப பாசம் ஜாஸ்தி, அதனால அவர் மட்டும் கூட இருந்தார். எல்லாமே போச்சு. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பூசாரிகள் வருவாங்க, வந்து இந்த பூஜை செய்யணும் அந்த பூஜை செய்யணும்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருட்களை என்ன பண்ண ஆரம்பித்தாங்க, அவங்க பாட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தாங்க. கடைசியாக ஒரு நல்லவர் வந்தார். அவர் வந்து பூஜை செய்யணும், அங்கே இருக்கிற சிடி பிளேயரை கொடுத்தீங்கன்னா அது யாகத்தில் போட்டு நான் என்ன பண்ணுவேன், உங்களை இதுலேருந்து விடுதலையாக்குவேன் அப்படின்னு. அப்போதான் அப்பாவுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. டேய், எதை எதையோ கேட்டீங்க, இதை எப்படிடா போட்டு என்னடா பேசுறீங்க அப்படின்னு. அப்போதான் தெய்வத்து மீது இருந்த அந்த கோபம், இந்த கோபம் வந்த உடனே அவர் என்ன முடிவு பண்ணார் அப்படின்னா, ரைட், இதுக்கப்புறம் நம்மளால உயிர் வாழ முடியாது. அம்மா கூப்பிட்டு சொல்லிட்டாரு, ஒரு விஷம் வாங்கி வச்சுக்கோ, இன்னைக்கு நைட் என்ன பண்ணு, சாப்பாடில் 5 பேருக்கும் விஷத்தை கலந்து கொடுத்துரு, நம்ம சாப்பிட்டுட்டு படுத்துருவோம். லேலூயா. மறுநாள் காலை நமக்கு அதோட யார் என்ன எடுத்துகிட்டு போனாலும் அதை பற்றி கவலை இல்லை. நம்மளை சொந்தக்காரங்க எடுத்து போட்டாலும் பரவாயில்ல, இல்லை கவர்மெண்ட் எடுத்து போட்டாலும் பரவாயில்ல, நம்ம சாப்பிட்டுட்டு என்ன பண்ணிடுவோம், இதோட முடித்து கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட சொல்லி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. எல்லா விஷம்லாம் வாங்கி வச்சாச்சு. நைட்டு சாப்பிட்டு படுக்க வேண்டியதான். இந்த டைமில் ரட்சிக்கப்பட்ட என்னுடைய மாமா, அப்பாவோட தங்கச்சி வீட்டுக்கார், அவர் மாத்திரம் அடிக்கடி வருவார். வந்து என்ன பண்ணுவார், எங்களுக்கு ஆண்டவரை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுவார். நல்லா கேட்டுக்கோங்க அந்த விஷயத்த. கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுவார். சொல்லும் போதெல்லாம் அப்பாவுக்கு பயங்கர கோவம் வரும். ஏன் அப்படின்னா, இந்த சிபிஎம் மக்கள் என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி இந்த கடை வாசல்ல நின்று, அந்த அந்த கடை வந்து ஒரு பஸ் ஸ்டாப், அது கரெக்டாக கடைவாசல் நின்று என்ன பண்ணுவாங்க, நிறைய ட்ராக்ஸ் கொடுத்துட்டு பேண்ட் வாசிச்சுட்டே இருப்பாங்க. அப்பாவுக்கு பயங்கர கோவம் வரும். அப்பா ஒரு கட்டெல்லாம் எடுத்துட்டு ஓடுவார். ஓடிடு இங்கேருந்து இங்கேருந்து ஓடி போயிடு. நிறைய முறை கல் எடுத்து அடிச்சிருக்கிறாரு, எவனும் நிற்கக்கூடாது, ஓடிடு அப்படின்னு. அதனால மாமா வந்து சொல்லும் போதெல்லாம் அப்பாவுக்கு ஒரு கோவம் இருக்கும், இவர் வேற எப்போ பார்த்தாலும் இதையே வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அன்னைக்கு வந்து சொல்லும் பொழுது அப்பாக்குள்ள ஒரே ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, நாளைக்கு நம்ம இருக்க போறதில்ல, மரித்து தான் போக போறோம். சரி, கடைசியா இவருடைய ஆசையும் என்ன பண்ணுவோம், நிறைவேற்றி விட்டு மரித்து போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவர்கிட்ட ஓகே சொல்லியாச்சு. ஈவினிங் என்ன பண்றாங்க, ஒரு ஆட்டோ எடுத்துட்டு வராங்க. அப்பாவை அப்படியே கைத்தாங்கலாக கூட்டிட்டு உட்கார வைத்து பெசநகர்ல லெனார்ட் ஆபர்கிராம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேவ மனுஷன் அவருடைய மீட்டிங், அதில் போய் பின்னாடி உட்கார வச்சுட்டாங்க. நாங்களாம் உட்காந்துட்டு இருக்கோம், பின்னாடி அப்பா உட்கார வச்சிருக்காங்க. ஒரு காலை அப்படி நீட்டி, அவர் காலை மடக்க முடியாது, அப்படி நீட்டி உட்காந்த மாதிரி அம்மா பின்னாடி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அன்றைய தினம் தேவனுடைய செய்தி, நீ மரித்தால் எங்கே போவாய் என்பதுதான் தேவனுடைய செய்தி. ஹல்லேலூயா. நீ மரிச்சா எங்க போவ? நீ தாயின் கருவிலே உருவாகும் முன்னே உன்னை பேர் சொல்லி அழைத்த தெய்வம் இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க அப்பாவுக்கு தாரத்தாரையா அழுவ ஆரம்பிச்சிட்டார். ஹல்லேலூயா. அவர் அங்கேயே தாரத்தாரையா அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. அப்பாவுக்கு ஒரு டவுட்டு என்னன்னா, சரி இன்னைக்கு நைட்டு நான் என்ன பண்ண போறேன், விஷம் குடிச்சு சாக போறேன். ஒருவேளை மனைவி அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம், இவர் என்ன பண்ணியிருக்கலாம், அவர்கிட்ட போய் சொல்லியிருக்கலாம், அதனால தான் அவர் கரெக்டாக பேசுறாரு போல அப்படின்னு அப்பாக்குள்ள ஒரு டவுட்டு. ஆனா எல்லாம் முடிந்து அங்க ஜெபம் ஆரம்பிக்கும் பொழுது ஆவியானவர்னால ஏவப்பட்டு அவர் நாங்க எதையெல்லாம் இழந்தோமோ அதை அங்க புட்டு புட்டு பேச ஆரம்பிச்சார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி பேச ஆரம்பித்த உடனே அப்பாவுக்கு தெரிஞ்சிடுச்சு, இல்ல இது தெய்வம் தான் பேசுது. ஹல்லேலூயா, இது தெய்வம் தான் பேசுது, மனுஷன் பேச வாய்ப்பே இல்லை என்பதை அவர் அந்த இடத்துல புரிஞ்சு கொண்டார். அந்த ஊழியர் டே ஸ்ட்ரைட்டா வந்தார். முடிஞ்ச உடனே சொன்னாரு, ஐயா நான் தான் ரவி, நீங்க பேசின நான் தான் ரவி அப்படின்னு அப்பா இன்ட்ரடியூஸ் பண்ண உடனே அவர் சொன்னாரு, நாளைக்கு காலையில் உங்க வீட்டுக்கு நான் வரேன் ஜெபிக்கிறதுக்கு. ஹல்லேலூயா. அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் கூட இருந்த அசிஸ்டன்ட் பாஸ்டர் சொல்றாரு, அவர் எல்லார் வீட்டுக்கும் அப்படிதான் சொல்லுவாரு, ஆனா வரமாட்டாரு. எல்லார் வீட்டுக்கும் சொல்லுவார், ஆறுதலுக்காக சொல்லுவது வழக்கம், அதனால என்ன பண்ணுவாரு, வரமாட்டாரு. இப்படி சொன்ன உடனே இவருக்கு ஒன்றும் புரியல. இவர் சொல்லிட்டாரு, நைட்டு போய் என்ன பண்ணுங்க, வீட்டில் உட்காந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இவருக்கு மந்திரம் சொல்லுங்கன்னா சொல்லுவாரு, ஜெபம் பண்ணுதுன்னா என்னன்னு தெரியாது. அப்போ அவர் கூப்பிட்டு கேட்டாரு, ஐயா ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டீங்க, ஜெபம்னா என்ன அப்படின்னு உடனே அவர் சொன்னாரு, நீங்க உங்க அப்பா கிட்ட பேசுவீங்கல்ல, நீங்கள் உங்கள் அப்பா கிட்ட ஒரு காரியத்தை கேட்பீங்களே, அதுதான் ஜெபம். நைட்டு போய் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. உங்கள் தகப்பனிடத்தில் கேட்பது போல நீங்கள் போய் கேளுங்க, அதுதான் ஜெபம் அப்படின்னு. இவங்க வந்தாங்க, ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. எப்படி தூங்கணும்னே தெரியாது. மறுநாள் காலையில் அந்த ஊழியக்காரர் வந்து தட்டுறாரு. அல்லேலூயா. மறுநாள் ஊழியர், அந்த ஊழியர் தட்டி எங்களோட நாங்கள் முழிக்கிறதே அவருடைய முகத்துல தான். எங்களுக்கு மட்டும் ஆச்சரியம் இல்லை, கூட வந்த பாஸ்டருக்கே ஆச்சரியம். இவர் போக மாட்டோம்னு சொன்னவர் இங்க வந்து நிற்கிறாரு அப்படின்னு. அவர் வந்து ஜெபிக்க ஆரம்பித்து விட்டார். வீட்டில் ஜெபிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க எங்களுடைய அப்பா எலக்ட்ரிஷியன் தான். எங்களுடைய கிச்சனில் எப்பவுமே லைட் எரியவே எரியாது. எத்தனை லைட்டு மாற்றினாலும் அது ஃபியூஸ் போயிட்டே இருக்கும். பாருங்க, அந்த கிச்சன்லேருந்து ஒரு கருகுன வாடை, ஒரு முடி எரிஞ்ச அப்படி இருக்கும், அப்படி ஒரு கருகுன வாடை. திடீர்னு லைட்டெல்லாம் எரியுது வீட்டில். வீட்டில் இருந்த ஒரு அசுத்த ஆவி எங்களை விட்டு கடந்து போனது. அல்லேலூயா. அந்த ஊழியர் அந்த இடத்துல ஜெபிக்க ஆரம்பித்த உடனே ஆண்டவருடைய அற்புதம் அந்த நாள் ஆரம்பித்தது, இந்த நாள் வரைக்கும் இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஸோ அப்படி ரட்சிக்கப்பட்டவங்க தான். அதுக்கப்புறம் அப்பாவுக்கு எல்லா அந்த லைசன்ஸ் கேன்சல் ஆன லைசன்ஸ், அந்த அந்த இபியில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, அந்த லைசன்ஸை மறுபடியும் எடுத்துட்டு வந்து கவர்மெண்ட்டே கொடுக்குது. கவர்மெண்ட் சொல்றாங்க, நீங்க இது வரைக்கும் செஞ்ச ஒரு சைட்லையும், ஏன்னா அவர் இங்க தமிழ்நாட்டிலேருந்து ஆரம்பிச்சு பெங்களூர் வரைக்கும் அவங்க செஞ்சிருக்கிறாங்க, செஞ்ச ஒரு சைட்லையும் இது வரைக்கும் ஃபால்ட் இல்லை, ஒரு சின்ன இன்சிடென்ட் கூட நடக்கல. அதனால இந்த லைசன்ஸை நான் மறுபடியும் உங்களுக்கு கவர்மெண்ட்டே ரினியூவல் பண்ணி கொடுக்குது பாருங்க. அல்லேலூயா. கர்த்தர் எப்படிப்பட்டவர் பாருங்க. இது கொடுத்த உடனே அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா அப்பா ஒரு விஷயத்தை யோசிச்சாங்க, உயிரே இல்லை, ஒரு கல்லுக்கு இவ்வளோ வைராக்கியமா இருந்தோம், உயிர் கொடுத்த தெய்வனுக்கு நம்ம எப்படி வைராக்கியமா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த லைசன்ஸை திருப்பி கொடுத்துட்டு, நான் இதற்கப்புறம் தேவனுக்கென்று ஊழியம் செய்வேன் என்று அன்றைய தினத்தில் அவர் ஊழியக்காராய் மாறினார். அல்லேலூயா. ஆமென். ஸோ இது ஒரு பகுதி. அடுத்தடுத்து நிறைய பகுதி இருக்கிறது. நான் நேரம் இருக்குமானால் இன்னொரு நாள் நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். ஏன்னா அப்பா ரட்சிக்கப்பட்டதா சொன்னேன், நான் ரட்சிக்கப்பட்டதும் ஒரு சாட்சி இருக்கிறது. நான் நேரம் இருக்குமானால் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.